அந்த கன்சல்டேஷன் அது வந்து எதை பொறுத்து அமையுதுன்னா எத்தனை பேர் வந்து ஃபீல் பண்றாங்க, ரெஸ்பாண்ட் பண்றாங்க, அது யார் எந்த சைடுக்கு ரெஸ்பாண்ட் பண்றது தானே.
ம்.
இப்போ நாங்க போய் வந்து சாதியத்துக்கு எதிராக நாங்க ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு கலெக்ட் பண்ணோம்னா எவனும் வர மாட்டேங்கிறான், பயப்படுறான்.
ம். ம். ஏன்?
ஏன்னா வந்து கடையில வேலை பார்க்குறவனா இருக்கான், ம் முதலாளி வந்து வேற மாதிரி இருக்கிறாரு, முதலாளி தெரிஞ்சா நான் ஒன்னா ஆமா.
பயப்படுறாங்க. ம். ம். பேக்லாஷ் பேக்லாஷ் இருக்கும்ன்ட்டு.
ரெண்டாவது இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் தடுமாறி இருக்கு.
ஃப்ளூயிடா இருக்கிற இடத்துலலாம். ம்.
ஆமா, இதெல்லாம் வந்து பார்த்து பயப்படுறான். அவங்க கொஞ்சம் வேற இடத்துல இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, வெள்ளிக்கிழமை சாமிநாராயண கோயில் வாசல்ல நின்று இவங்களே பத்திரிகை அந்த படிவங்களை எல்லாம் பூர்த்தி செஞ்சு கையெழுத்தை மட்டும் போட்டு ஒரு ஆறாயிரம் கையெழுத்து வாங்கிட்டான்.
ம். கையெழுத்து மட்டும் வாங்குறது. ம்.
போய் சப்மிட் பண்ணிட்டான். சப்மிட் பண்ண உடனே அரசாங்கம் சொல்லிருச்சு, இதை பாருங்க மக்களை உங்க மக்களே சொல்லிட்டாங்க அப்படின்னு. இப்போ நாங்கள் என்ன முன் வைக்கிறோம்னா, ஒரு என்னை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த concept of jurisprudence is not quantifiable, it should be related to human values and dignity. இப்போ ஒரு போன போன வருஷம் வந்து அறுபத்தி நாலு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. இந்த வருஷம் வந்து அது வந்து பன்னெண்டு ஆயிடுச்சுன்னா அதுக்காக வந்து சட்டத்தை மாற்றி மாற்றிக்க முடியுமா? ஒன்று நடந்தாலும் அதுதான், ஒண்ணுமே நடக்கலைனாலும் அந்த சட்டம் இருக்கணும் இல்லையா?
ஆமாமா. ம். ம்.
அந்த பிரின்சிபிள் வந்து அது அடிபட்டு போச்சாங்க. இப்போ வந்து அதுக்கு வேணா அவங்களுடைய மிக முக்கியமான குறைபாடை சொல்றாங்கன்னா, அதுக்கு வந்து நீங்க உங்கள்கிட்ட எவிடன்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
இப்போ என்னுடைய வேலை இப்போ கரண்டாக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் சுவாசில் ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கேள்வி அவங்க அவங்க என்ன எவிடன்ஸ் எங்கே கேட்கறாங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்களுடைய குரல்கள் மூலமா எங்களுக்கு எவிடன்ஸ் வேணும், சாட்சி வேணும்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், பயப்படுறான். அது ஏற்கனவே ரொம்ப மீக்கா இருக்கிறான். அவனை போய் இன்னும் போய் அடிச்சு அவனை கேட்கறது வந்து ஒருத்தன் தர மாட்டாங்க. ஆனா ஆதிக்க குரல்களை பதிவு செய்வதன் மூலமாக சாட்சியை திரட்டணும்னு நான் சொல்றேன். ஏன்னா அவன் பூரா வந்து ஆன்லைன் மீடியால, சோசியல் மீடியால அப்படி பேசுறான், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம.